நண்பர்களுக்கு வணக்கம்.
நம்ம மாடி தோட்டத்தில் ஆடிப்பட்டத்துக்கு நட்ட காய்கறி செடிகள் எல்லாமே நல்லா மகசூல் தந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு செடியுமே நல்லா செழிப்பமாக இருக்குது. இன்றைக்கி வாங்க அறுவடையை செய்யலாம்.
அவரைக்காய் பறிச்சுக்கலாங்க. அவரைக்காய் இந்த செடியில் நல்லா காய்ச்சிருக்கு பாருங்க. இது பட்டை அவரை, பச்சை கலர் அவரை நல்லா காய்க்குது. இப்போ இந்த செடிக்கு பின்னாடியெல்லாம் இருக்குது பாருங்க. ரொம்ப நம்ம ஆர்கானிக்காக விளைவிக்கிறதுனால அருமையான டேஸ்ட்டு இந்த காய்கறிகள் எல்லாம். எவ்வளோ காய் வருது பாருங்கள், பறிச்சுக்குவோம். இங்கேயும் ஒரு அவரைக்காய் இருக்குங்க. இங்கே பாருங்கள், பின்னாடியும். நம்ம பார்த்தோன்னா ஒன்றுமே காய் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கூர்மையாக பார்த்தோன்னா தான் தெரியும் அதில் எவ்வளோ காய்கள் இருக்குது அப்படின்னு. எவ்வளோ காய் இருக்கு பாருங்கள். இலையும் பச்சையாக இருக்கிறதுனால காயும் பச்சையாக இருக்கிறதுனால நமக்கு வந்து காய்களை ஒன்றும் கவனமாக தான் பறிக்கணும். பாருங்கள், பறிக்க பறிக்க காய் வந்துக்கிட்டு இருக்கு. சாதாரணமாக பார்த்தோன்னா இவ்வளோ காய் தான் இருக்கான்னு நமக்கு தெரியாது. ம் இரு நான் எடுத்துகிட்டு காட்டுறேன். ம் பாருங்க, அப்படியே செடிக்குள்ளே நிறைய காய் இருக்குங்க. அப்படியே நின்று நிதானிச்சு பார்த்தாதான் தெரியுது இவ்வளோ காய்கள் இருக்கிறது. நான் கூட காலையில் வந்து பார்த்தப்போ இவ்வளோ காய்கள் இருக்கும்னு நினைக்கவே இல்லை. பாருங்க எவ்வளோ காய் பறிச்சிட்டோம். அவரைக்காய், பட்டை அவரைக்காய். பக்கத்துலேயே கோழி அவரைக்காய் செடி இருக்குங்க. இங்கே பாருங்க, இதில் எவ்வளோ கொத்தா காய்ச்சிருக்கு. இந்த கோழி அவரைக்காயும் பறிச்சுக்குவோம். இந்த பட்டை அவரையை விட கோழி அவரை சாம்பார் வச்சோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இங்கே ரெண்டு காய் இருக்குது, எடுத்துக்கலாம். இங்கேயும் காய் இருக்குது பாருங்க. கோழி அவரை கொஞ்சம் தாங்க இருக்குது. இங்க பாருங்க, அவரைக்காய் இவ்வளோ பறிச்சிருக்கோம் இப்போ மொத்தமாக. ம் அடுத்து கத்திரிக்காய் பறிக்கலாங்க. இப்போ நான் பறிக்கிற கத்திரிக்காய் மணப்பாறை கத்திரிக்காய், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, முள்ளு கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். முள்ளு கத்திரிக்காய், அதுக்கு இது வந்து இலவம்பாடி முள்ளு கத்திரிக்காய். இது வச்சுட்டு வந்துடுறேன். ம் பறிச்சுக்கலாங்க. இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. ஒரே செடியில் ஒரு அஞ்சாறு காய் இருக்குது.
முள்ளு குத்துது, பிடிக்க முடியல. ம் பாடி என்னப்பா கட் பண்ண முடியல. அது எடு. ஆ ம் இங்கே ரெண்டு காய் இருக்குது. பேரப்பட்டு வால்லையும் வச்சுருக்கோம் கத்திரிக்காய் செடி. இதெல்லாம் வந்துட்டு தைப்பட்டத்துக்கு போட்ட செடிங்க, இன்னும் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. பிளாக் பியூட்டி ஒரு நாலஞ்சு காய் இருக்குங்க, பறிச்சுக்கலாம். இங்கே இங்கேயும் இருக்குது. இந்த இங்கே காட்டு. பிளாக் பியூட்டியும் நல்லா இருக்குங்க. ஆனால் முத்தல் ஆகிட்டா சீக்கிரமே விதை வந்துடுது மற்ற காய்களை காட்டிலும். இது பாருங்க, பர்பிள் பர்பிள் குட்டை. இது குட்டையாக இருக்கும், பர்பிள் கலர் அருமையாக இருக்கும், டேஸ்ட்டு விதையே இருக்காது. இந்த கத்திரிக்காய் வச்சதுனால தான் நம்மளுக்கு தோட்டத்தோட அருமையே தெரியுது. இந்த காயை பறிக்கிறதுக்கு பறிக்கிறதுக்கு அவ்வளோ மனசுக்கு ஒரு சந்தோஷம். பாருங்க என்ன அருமையாக இருக்குது. இதில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சாக்கா அவ்வளோ நல்லாயிருக்கும். இலவம்பாடி முள்ளு கத்திரிக்காய் தான். ஆனால் இது வந்து போன வருஷம் ஆடிப்பட்டத்துக்கு வச்சது. இந்த ஒரு செடி அப்படி காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இதிலேருந்து தான் நான் விதையை எடுத்து வச்சுருக்கேன். ம் இந்த ரெண்டு காயும் முத்தி போயிருச்சு பாருங்க. அது சீக்கிரமாக எடுக்கலைன்னா உடனடியாக முத்தி போயிடுது காய்கள் எல்லாம். இது குண்டு கத்திரிக்காய் பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கேயும் இந்த காயும் முத்திருச்சு, பறிக்காமல் விட்டுட்டோம் போல். ம் பர்பிள் லாங்குங்க, பர்பிள் லாங் காய்ச்சிருக்கு. ஒரு மூணு நாலு காய் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, அருமை. ம் இந்த செடியெல்லாம் ஷேடு நட்டுக்குள்ளே இருக்குது பாருங்க. ஷேடு நட்டில் இருக்கிறதுனால செடி நல்லா உயரமாக வளரும், காயும் நல்லா குண்டாக வரும். ஏன்னா எங்கள் ஊரில் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால ஷேடு நட்டுக்குள்ளே இருக்கிற செடிங்க கொஞ்சம் நல்லா காய்க்க நல்லா காய்க்காது, கொஞ்சமாக காய்க்கும். ஆனால் வந்துட்டு பெருசு பெருசாக காய்க்கும். செடி செழிப்பமாக இருக்கும் எப்போவுமே. வேணாமா எது? இது வரி கத்திரிக்காங்க. இது சுண்டக்காய் செடியில் ஒட்டு போட்ட செடி. இது எப்போவும் காய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். காய்க்கு பஞ்சமே இல்லை. திடீர்னு ஏதாவது ஒரு அவசரம் ஆத்திரம்னா நம்ம மாடிக்கு வந்தோம்னா வரி கத்திரிக்காயில் எப்போவுமே காய்கள் இருக்கும். ம் சிகப்பு வெண்டைக்காய் பறிக்கிறோம் பாருங்க. செடி நெட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னு வளைச்சி விட்ருக்கோம். ரொம்ப பத்தடி வளர்ந்துருச்சு. சிகப்பு வெண்டைக்காய் பறிக்கலாம். ம் காய் பார்த்தாதாங்க பெருசாக இருக்குது, முத்துன மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இது முத்துன முத்தல் கிடையாது, நல்லாவே இளங்காய் தான். பாருங்கள் எப்படி ஒடியுது நுனி. யானை தந்த வெண்டை ஒன்று இருக்குது, அதையும் பறிச்சுக்குவோம். பாருங்கள் நாட்டு வெண்டைக்காய், பச்சை கலர் வெண்டைக்காய்.
இதை பிடிச்சிக்கணும்.
ம்.
இது ம் ம்
ம்.
நாட்டு வெண்டைக்காய் நல்லா ஈல்டு கொடுத்ததுங்க. இன்னுமே கொடுத்துக்கிட்டு இருக்கு. மூணு மாசமாக காய்ச்சிக்கிட்டு இருக்கு.
புடலங்காய் ஒன்று இருக்குங்க, எடுத்துக்கலாம்.
இந்த யானை தந்த வெண்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ம் மேலே சிகப்பு வெண்டை இருக்குது, அதையும் எடுக்கலாம். ம் இதையும் கட் பண்ணிக்கலாங்க. சிகப்பு வெண்டை நல்லா காய்க்குதுங்க. எவ்வளோ காய் வருது பாருங்கள். இந்த இன்னொன்று இருக்குது. ம் இப்போ காராமணி பறிக்கலாங்க. நிறையா இருக்குது காராமணி. ம் நல்லா ஈல்டு தருதுங்க காராமணி தான். எல்லாத்தையும் பறிச்சிடலாம். இது தலைக்கு மேலே ஒன்று இருக்குது. இந்த பக்கம் இருக்குவா, இந்த பக்கம் பின்னாடி. ம் இங்கே ஒன்று ஒன்று எவ்வளோ எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்க. பாவக்காய் ஒரு மூணு காய் காய்ச்சிருக்குங்க. இதையும் எடுத்துக்கலாம். மூக்குத்தி அவரை கொஞ்சம் காய்ச்சிருக்குங்க, அதையும் எடுத்துக்கலாம். இந்த பக்கத்தில் இருக்கு, இந்த பாரு. ம் இனி அந்த பக்கம்தான் இருக்குது. இந்த கொத்தில் பாருங்கள், அருமையாக அஞ்சு தக்காளி இருக்குது. இது பா சிகப்பு தக்காளி பழுக்கட்டும், எல்லாமே ஒன்றா சேர்ந்து பழுக்கட்டும்னு இருந்தால் பாருங்கள் எப்படி கடிச்சு வச்சுருக்குன்ட்டு அணில். அதனால் இப்போ இதை எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி சாப்பிட்டு வச்சுருக்கு. ம் கும்குவாட் கொஞ்சம் இருக்குங்க, பறிச்சுக்கலாம். மஞ்சளாக இருக்கிறத மட்டும் பறிக்கிறோம், பச்சையெல்லாம் இன்னும் பழுக்கணும். ம் போதும். இந்த இருக்குது, இந்த இருக்குது மஞ்சளாக.
ம்.
இந்த ரெண்டு இங்கே இருக்க ரெண்டு.
ம். போதும் காட்டு. ம். கொய்யாப்பழம் ஒன்று வந்திருக்குங்க, அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ம். பாருங்கள் எவ்வளோ பெரிய பழம். பிஞ்சுகள் நிறையா இருக்குது, ஒன்று ஒன்றா பழுத்துக்கிட்டு வருது. பச்சை புடலங்காயும் எடுத்துக்கலாங்க. ஒரு நாலு முருங்கைக்காயும் பறிச்சிருக்கோங்க. இன்றைக்கி அறுவடையை பாருங்கள். கத்திரிக்காய், பாவக்காய், வெண்டைக்காய், புடலங்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், தம்பட்டை அவரை, மூக்குத்தி அவரை, கா பச்சை காராமணி, கொய்யாக்காய், தக்காளி, கும்குவாட் ஆரஞ்சு இவ்வளவும் எடுத்திருக்காங்க. குறைஞ்சது ஒரு பதினாலு விதமான காய்கறிகள் எடுத்திருக்கோம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.